ஹே காய்ஸ், ரீசெண்டாக ஏபிசி மால்ட் அப்படிங்கிறது ரொம்ப ஃபேமஸாக போயிட்டுருக்கு. ஆக்சுவலி ஒன் இயர் பிஃபோர் வந்து நமக்கு அந்த ஏபிசி ஜூஸ் அப்படிங்கிறது ரொம்ப ஃபேமஸாக போச்சு. என்னன்னா ஏபிசி ஜூஸ் வந்து நல்லா ஸ்கின்க்கு ஃபேர்னஸ் கொடுக்கும் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட்ல அது நல்லா ஃபேமஸாக இருந்தது. அதே இது ஜூஸ் குடிக்கிறவங்களுக்கு ரொம்ப, ஐ மீன் ஜூஸ் குடிக்க மாச்சல் படுறவங்களுக்காக வந்து அது மால்ட்டா குடிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கொண்டு வந்தது தான் ஏபிசி மால்ட்டு நான் நினைக்கிறேன். I don't know. அப்போ ரீசெண்டாக ஆட் பார்க்கப்போ ஏபிசி மால்ட் குடிச்சாலும் நம்ம கலர் ஆகலாம் அப்படிங்கிற மாதிரி பார்க்கப்ப அது எந்த அளவுக்கு சாத்தியம்னு எனக்கு தோணுச்சு. ஏன்னா நம்ம ஜூஸா குடிக்கப்பவுமே டாக்டர்ஸ் சொல்லுவாங்க, நீங்க வந்து ஜூஸா குடிக்கிறத விட சாலிடா, அதாவது நம்ம வந்து நம்ம சலைவாவோட மென்று சாப்பிடப்பதான் அதுல வந்து அதிக சத்து அண்ட் அதோட ஃபுல் சத்து நமக்கு கிடைக்கும்னு சொல்லுவாங்க. ஸோ அப்படி இருக்கப்போ மால்ட் அப்படிங்கிறது வந்து it's like நம்ம அந்த ஜூஸை நல்லா ட்ரை ஆகுற வரைக்கும் நல்லா ஹீட்ல போட்டு பவுடர் ஃபார்மேட்ல கொண்டு வந்து அதுக்கப்புறம் அதை காய வச்சு அந்த மாதிரி நம்ம அது கொண்டு வரப்போ லைட்டா நம்ம ஹீட் பண்ணாலே அதில் உள்ள ஒரு சில விட்டமின்ஸ் போயிடும் அப்படிங்கிறது சயின்டிஃபிக்கலா நமக்கு தெரியும். ஸோ அப்படி இருக்கப்போ மால்ட்டா குடிக்கப்ப ஃபேர்னஸ்க்கான அந்த இது வந்து இருக்குமா அப்படிங்கிறது எனக்கு பர்சனலி ஒரு டவுட் இருந்துச்சு. அதனாலதான் ஆக்சுவலி நான் வந்து ஒன் மந்த் நம்ம இது குடிச்சு பார்ப்போம் அப்படிங்கிறத ரிசல்ட்டாவும் நம்ம இதை போட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒன் மந்த் நான் குடிச்சு பார்த்துருந்தேன். நான் ஒன் மந்த் யூஸ் பண்ணது பார்த்தீங்கன்னா ஸ்வீட் காரம் காஃபி அவங்களோட பிராண்ட்ல இருந்து யூஸ் பண்ணியிருந்தேன். சீரியஸ்லி ரொம்ப டேஸ்ட் ரொம்ப நல்லா இருந்துச்சு. இவங்க வந்து ஏலக்காய் பவுடர்லாம் போட்டிருந்ததால யூனிக்கா டேஸ்ட் நல்லா இருந்துச்சு. ஆக்சுவலி இது வந்து பாலோட நீங்க மிக்ஸ் பண்ணி குடிக்கப்ப எந்த மாதிரி இருக்கும்னா, அந்த சத்து மாவை நம்ம பால்ல கலக்கி குடிக்கிறோம்ல அந்த டேஸ்ட் தான் ஆக்சுவலி இருக்கும். பட் ஏலக்காய் பவுடர் மிக்ஸ் பண்ணதால அந்த டேஸ்ட் ஓரளவுக்கு குடிக்கிற மாதிரி நல்லா தான் இருக்கும். ஆனா கொஞ்சம் பரபர பரபரன்னு இருக்கும் நமக்கு குடிக்கப்ப. மத்தபடி ரொம்ப அந்த பூஸ்ட் ஹார்லிக்ஸ் மாதிரிலாம் உங்களுக்கு வந்து கரையாது, அந்த அளவுக்கு இருக்காது. ஏன்னா இது வந்து ஃபுல் நேச்சுரல் அப்படிங்கிறதுனால. ஸோ ஆக்சுவலி என்னை பொறுத்த வரைக்கும் ஃபேர்னஸ் அப்படிங்கிறது அப்ப நான் ஒன் மந்த் இதை ரெகுலரா நான் குடிச்சிருந்தேன். இப்போ நம்ம டெய்லி இதுல வந்து நம்ம ஒரு ஸ்பூன் குடிக்கிறோம் அப்படின்னு நம்ம வச்சுக்கோங்களேன். ஸ்பூன் அப்படிங்கிறது எனக்கு தெரிஞ்சு அதுல வந்து ஒரு கேரட் பீஸ் இருக்கும், ஒரு ஆப்பிள் அண்ட் ஒரு பீட்ரூட்டோட அளவு தான் எனக்கு இருக்கும்னு நினைக்கிறேன். டெய்லி நம்ம அந்த அளவுக்கான அதுவும் அதுவும் அதோட ஃபுல் சத்து இல்லாம மால்ட்டா நம்ம கன்சியூம் பண்ணப்ப அது வந்து ஸ்கின்னுக்கான, ஏன்னா நான் ஸ்கின்னுக்கான ஃபுல் எஃபிஷியன்சியான அந்த ஃபேர்னஸ் கொடுக்குமா அப்படிங்கிறது எனக்கு பர்சனலி ஒரு டவுட் இருந்தது. ஏன்னா வந்து டாக்டர்ஸோட வீடியோஸ் நான் நிறைய இந்த யூடியூப்லயே நான் பார்க்கப்போ அவங்க சொல்லுவாங்க, நம்ம அயன் ரெண்டு ரெண்டு டேட்ஸ் சாப்பிட்டாலே நமக்கு உடம்புக்கு தேவையான அயன் கிடைச்சிரும் அப்படிங்கிறது கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நமக்கு தேவையான அளவு அப்படின்னு வரப்ப ஜூஸ்னால நம்ம ஒரு ஃபுல் கேரட் அண்ட் ஒரு full apple and half beetroot நம்ம எடுப்போம், அது நமக்கு தெரியும். ஸோ அப்படி இருக்கப்ப அதுவும் இதுவும் எப்படி பேலன்ஸ் ஆகுங்கிறது எனக்கு டவுட்டா இருந்துச்சு. அதனாலதான் நான் இதை ட்ரை பண்ணி பார்த்தேன். ஸோ நான் ட்ரை பண்ண வரைக்கும் எனக்கு பர்சனலி ரொம்ப ஒன் மந்த்ல இன்க்ரீஸ் தெரியல, கலர் இன்க்ரீஸ் ஆன மாதிரி தெரியல. மேபி சிக்ஸ் மந்த்ஸ் செவன் மந்த்ஸ்ன்னு சொல்லிட்டு நம்ம கண்டினியூஸா ரெகுலரா எடுத்தா இருக்குமானா எனக்கு தெரியல. நான் அந்த அளவுக்கு ட்ரை பண்ணல. எனக்கு ஏன்னா மால்ட்டை விட நட்ஸ் பவுடர் எனக்கு மிக்ஸ் பண்ணி குடிக்கிறது சாட்டிஸ்ஃபைடா இருந்தது. அதுக்காக இது வந்து ஒர்த் இல்லை அப்படிங்கிறது நம்ம சொல்லிட முடியாது. ஏன்னா நம்ம பூஸ்ட், ஹார்லிக்ஸ் அப்படின்னு குழந்தைங்களுக்குலாம் கொடுக்குறோம், நம்மளுமே நிறைய பேர் குடிக்கிறோம். அதுலலாம் என்ன இருக்கு அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. பட் இது வந்து கம்ப்ளீட்லி நேச்சுரல் அப்படிங்கிறதுனால ஏதாவது பால்ல மிக்ஸ் பண்ணி டேஸ்டியா குடிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு வந்து பெஸ்ட் தான். ஏபிசி மால்ட், ராகி சாக்லேட் அப்படின்னு நிறைய இவங்க பிராண்ட்ல நிறைய நான் பார்த்திருக்கேன், நல்லா இருக்கும். ஸோ அந்த மாதிரி நம்ம குடிக்கலாம். பட் கலர் ஆகுமா அப்படிங்கிற கான்செப்ட் ஒண்ணுக்காக தான் நான் ஆக்சுவலி பர்சனலா ஏபிசி மால்ட் ட்ரை பண்ணேன். ஸோ எனக்கு தெரிஞ்சு ஒன் மந்த்ல இன்க்ரீஸ் ஆன மாதிரி இல்லை. மேபி கண்டினியூ பண்ணா எனக்கு எப்படிங்கிறது தெரியல. பெஸ்ட் ஜூஸா குடிக்கிறது தான். ஸோ நான் இதை வந்து கண்டினியூ பண்ண ஒன் மந்த்துக்கான ரிசல்ட்டை தான் நான் ஜஸ்ட் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். எனக்கு பர்சனலி கலர் இன்க்ரீஸ் ஆகல அப்படிங்கிறத ஒரு விஷயத்தை தான் ஷேர் பண்றேன். மற்றபடி இது வந்து ஒரு டெய்லி நான் நியூட்ரிஷனா ஏதாவது கொஞ்சமா சத்து கிடைச்சாலும் பரவாயில்ல எடுக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது பெஸ்ட் தான். கண்டினியூவா கண்டிப்பா பால்ல மிக்ஸ் பண்ணி யூஸ் பண்ணி குடிக்கலாம், தேவையில்லாதது குடிக்கிறதுக்கு பதிலா. ஸோ காய்ஸ், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங். பை.